Hi hello friends, welcome back to our channel Friends Teckies. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான கீரை பொரியல். அதுக்கு என்ன பண்ணலான்னா கீரையை நறுக்கி வச்சுக்கலாம். தண்டை வந்து தனியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் இதுக்கு நமக்கு என்ன தேவைன்னா ஒரு ஆனியன், ஒரு பச்சை மிளகாய் தேவைப்படுது. ஆனியனை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எவ்வளோ சின்னதாக கட் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் ஆனியன் வதங்கிரும். அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடான உடனே கடுகு போடலாம். கடுகு போட்டு கடுகு உடஞ்சதும் கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஃப்ரை ஆகி வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் அதில் சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த நம்ம சேர்த்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும்னா கொஞ்சமாக ஒரு பிஞ்சாக சால்ட்டு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப் அது கூடவே அது வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது அது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தண்டையும் அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் கழித்து பார்க்கும்போது ஒரு ஹாஃப் பர்சன்டேஜ் குக் ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையும் எடுத்து அதில் சேர்த்து அது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம திரும்பியும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சோம் அப்படின்னா ஒரு டூ மினிட்ஸ்லேயே அந்த கீரை வந்து நல்லா குக் ஆகி நல்லா சுண்டி வந்துடும். அப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு ஏற்கனவே எடுத்த பவுலுக்கு ஒரு பவுல் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் நீங்கள் அரைக்கணும்னு அவசியம் இல்லைன்னா பரவாயில்ல. ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு பாதி தேங்காவை வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா தேங்காய் துருவல் கூட கொஞ்சமாக சீரகம், மஞ்சள் தூள், கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போது அந்த தேங்காவோட ஃப்ளேவர் வந்து நம்ம கீரையில் இறங்கும். அதுக்காக தான் நம்ம கொஞ்சமாக அரைச்சி சேர்த்துக்கிறோம். இப்போ ரெண்டும் பாருங்கள், ரெண்டும் தனித்தனியாக இருக்குது. இப்போ கீரையும் வந்து கொஞ்சம் குக்காகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தேங்காவையும் போட்டு அரைச்ச தேங்காவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு திரும்பியும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸில் வந்து நமக்கு நல்லாவே கீரை நல்லா குக் ஆயிரும். அந்த கீ தேங்காய் பாலோட எசன்ஸும் நம்ம கீரையில் இறங்கியிருக்கும். அது இன்னும் நமக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். அப்புறம் கிளறி விட்டுட்டு என்ன பண்ணலான்னா நம்ம துருவி வச்ச தேங்காய் இருக்கு இல்லையா, மீதி தேங்காய், அரைக்காத தேங்காய், அந்த தேங்காவையும் அதில் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு திரும்பியும் ஒரு வாட்டி அப்படியே கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா உப்பும் ஃபஸ்ட்டே சரி பார்த்துக்கோங்க, இல்லைன்னா உப்பு போட்டுக்கோங்க தேங்காய் போடுறதுக்கு முன்னாடியே. அப்படியே கிளறி விட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா செம்மையாக இருக்கும். சாப்பாடு கூட ரொம்ப ஹெல்த்தியான அந்த கீரை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.